வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சுத்தமல்லி அழகிய மன்னார் பெருமாள் கோயிலில் 40 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. சுத்தமல்லியில் உள்ள அழகிய மன்னார் கோயில் மிகவும் பழமை வாய்ந்தது. இக்கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று கும்பாபிஷேகத்திற்கான பூர்வாங்க பூஜைகள் கடந்த 25ஆம் தேதி துவங்கின. 27/6/2025ஆம் தேதியன்று பூமி நீலாசமேத அழகிய மன்னர் பெருமாள், கருடாழ்வார், சுந்தரவரத ஆஞ்சநேயர், பரிவார மூர்த்திகள் மற்றும் விமான கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. மாலை மூலவர் மூர்த்திகள் விசேஷ ஆராதனம், ஆச்சாரிய மரியாதை ஆகியன முடிவு பெற்று சுவாமி திருவீதி உலா நடந்தது. விழாவில் காளிதாச அகாடமி நிறுவனர் காளிதாஸ், அழகர் ஜுவல்லரி உரிமையாளர் பத்ரி, அவர் ஓன் மாடல் பள்ளி தாளாளர் சுந்தரேசன், சென்னை டாக்டர் சீனிவாசன், பாலாஜி குமார், தூத்துக்குடி ஆடிட்டர் ஸ்ரீராம், பாண்டிச்சேரி ஆதிமூலம், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் கல்லூர் வேலாயுதம், பிரம்மநாயகம், கோயில் செயல் அலுவலர் இசக்கியப்பன், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் முருகன், கோயில் அர்ச்சகர் ராமாயணமூர்த்தி மற்றும் உபயதாரர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.